விவிலியம் அறிவோம் வணக்கம் மண்பர்களே இன்று நாம் அறிய போகும் பகுதி யாக்கோபு அதிகாரம் நான்கு உங்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட காரணம் என்ன உங்களுக்குள்ளே போராடிக் கொண்டிருக்கும் சிற்றின்ப நாட்டங்கள் அல்லவா நீங்கள் ஆசைப்படுவது கிடைக்காததால் கொலை செய்கிறீர்கள் பேராசை கொள்கிறீர்கள் அதை பெற முடியாததால் சண்டை சச்சரவுகள் உண்டாக்குகிறீர்கள் அதை நீங்கள் ஏன் பெற முடிவதில்லை நீங்கள் கடவுளிடம் கேட்பதில்லை நீங்கள் கேட்டாலும் ஏன் அடைவதில்லை ஏனெனில் நீங்கள் தீய கேட்கிறீர்கள் சிற்றின்ப நாட்டங்களை நிறைவேற்றவே கேட்கிறீர்கள் விபச்சாரர் போல செயல்படுவோரே உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா உலகுக்கு நண்பராக விரும்பும் எவரும் கடவுளை பகைப்பவர் ஆவார் அல்லது மனித உள்ளத்திற்காக கடவுள் பேராவலோடு இயங்குகிறார் அதற்கு அவர் அளிக்கும் அருளோ மேலானது என மறைநூல் சொல்வது வீண் என நினைக்கிறீர்களா ஆகவே செருக்குற்றோரை அவர் இகழ்ச்சியுடன் நோக்குகிறார் தாழ்நிலையில் உள்ளவர்களுக்கோ கருணை காட்டுவார் என்று மறைநூல் உரைக்கிறது எனவே கடவுளுக்கு பணிந்து வாழுங்கள் அலகையை எதிர்த்து நில்லுங்கள் அப்பொழுது அது உங்களிடமிருந்து ஓடி போகும் கடவுளை அணுகிச் செல்லுங்கள் அவரும் உங்களை அணுகி வருவார்

அல்லது அவர்களுக்கு தீர்ப்பளிப்போர் திருச்சட்டத்தை பழி அச்சட்டத்துக்கு எதிராக தீர்ப்பளிக்கின்றனர் சட்டத்துக்கு எதிராக நீங்கள் தீர்ப்பளிக்கும் நீங்கள் அதை கடைப்பிடிப்பவராக அல்ல மாறாக அதற்கு எதிராக தீர்ப்பளிக்கும் நடுவர்களாக ஆகி வருகிறீர்கள் திருச்சட்டத்தை கொடுத்தவரும் தீர்ப்பளிப்பவரும் ஒருவரே அவரே மீட்கவும் அழிக்கவும் வல்லவர் அவ்வாறு உங்களை அடுத்திருப்பவருக்கு தீர்ப்பளிக்க நீங்கள் யார் இன்றோ நாளையோ குறிப்பிட்ட நகரத்துக்கு போய் அங்கே ஓராண்டு தங்கி வாணியம் செய்வோம் பணம் ஈட்டுவோம் என சொல்கிறவர்களே சற்று கேளுங்கள் நாளைக்கு உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியாதே நொடி பொழுதில் தோன்றி மறையும் புகை போன்றவர்கள் நீங்கள் ஆகவே அவ்வாறு சொல்லாமல் ஆண்டவருக்கு திருவுளமானால் நாங்கள் உயிரோடு இருப்போம் இன்னின்ன செய்வோம் என்று சொல்வதே முறை இப்பொழுதோ நீங்கள் வீம்பு பாராட்டி பெருமை கொள்கிறீர்கள் இதுபோன்ற பெருமை எல்லாம் தீமையானது நன்மை செய்ய ஒருவருக்கு தெரிந்திருந்தும் அவர் அதை செய்யாவிட்டால் அது பாவம் அன்பர்களே இறைவார்த்தையோடு பயணித்தோம் இறைவனோடு நம் பயணத்தை தொடர்வோம்